ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கருங்காலி மாலையை பத்தி யாராவது சொன்னா என்ன மாலை அப்படிதான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ கருங்காலி மாலை ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு பீரியட்லயும் ஏதாவது ஒரு பொருள் இளைஞர்கள் கிட்ட ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும். கையில வயர் சுத்திக்கிறது, சில்வர்ல பிரேஸ்லெட் போடுறது, காப்பு போடுறது. இப்போ கருங்காலி மாலையை நிறைய பேர் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இளைஞர்கள் மட்டும் இல்லாம பெரியவங்களும் இந்த கருங்காலி மாலையை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நடிகர்களான தனுஷ், சிவகார்த்திகேயன், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அப்படியே சட்டைக்கு வெளியில இந்த கருங்காலி மாலையை போட்டதுக்கு அப்புறம் தான் அட இது என்னடா மாலை புதுசா இருக்குன்னு ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. ruthratcha malai, ஸ்படிக மாலை, துளசி மாலைக்கு அப்புறம் இந்த கருங்காலி மாலை தான் இப்ப ரொம்பவே பிரபலமா இருக்குது. இந்த கருங்காலி மாலை கருங்காலி மரத்துல இருந்து தான் செய்யறாங்க. கருங்காலி மரம் தமிழ்நாட்டோட ரொம்ப பழமையான மரம். கருங்காலி மரம் ரொம்பவே உறுதியான மரமும் கூட. இந்த மரத்துல இருந்து தான் சாமி சிலைகள் கூட செஞ்சிருக்கிறாங்க. எப்படி நாவல் மரம், அத்தி மரம் மாதிரி மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி இந்த கருங்காலி மரத்திலேயே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வர இந்த கருங்காலி மரத்துல உள்ள மரக்கட்டையை வச்சுதான் நெல் குத்துறதுக்கும் மாவு இடிக்கிறதுக்கும் நம்ம மக்கள் பயன்படுத்துறாங்க. நம்ம கூட கேள்விப்பட்டிருப்போமே, கிரகண அப்பா உலக்க அப்படியே நிக்குதுன்னு. அது இந்த மரத்துல செஞ்ச உலக்கையால தான். அப்புறம் இன்னொரு விஷயம், மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்க இந்த கருங்காலி மரத்தோட கட்டையை தான் அவங்க பக்கத்துலயும் போட்டு வச்சிருப்பாங்க. இது ரொம்பவே உறுதியான மரங்கிறதுனால பாம்பு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் வந்தா விரட்டுறதுக்கு பயன்படுத்துனாங்க. பொதுவா மரத்தை வெட்டினா பழுப்பு நிறத்துல தான் இருக்கும். ஆனா இந்த மரத்தை வெட்டினா கருப்பு நிறத்துல இருக்கும். இந்த மரம் தமிழ்நாட்டுல வளர்க்கப்பட்டாலும் அதிகமா இலங்கையில தான் வளர்க்கவும் படுது. இந்த மரம் அழியக்கூடிய மரங்கள்ல ஒன்றாகவும் இருக்குது. இந்த கருங்காலி மாலையை போட்டா உண்மையிலே சக்சஸ் கிடைக்குமா? ஏன்னா இப்ப நிறைய பேர் இந்த மாலையை போடுறதுனால சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறனாலதான் மாலையவே போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் அல்லாம வடக்குலையும் நிறைய பேர் இந்த மாலையை போட ஆரம்பிச்சிருக்காங்க. பிரேஸ்லெட்டா கூட போட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல இந்த கருங்காலி மாலை இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாலை ரெண்டாயிரம் அஞ்சாயிரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. டிமாண்ட் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கனால அதோட விலையும் கூடிக்கிட்டே இருக்குது. இந்த கருங்காலி மரம் ரொம்பவே உறுதியானதுங்கிறதுனால கோயில்ல கலசத்தை வைக்கும் போது இந்த கருங்காலி மரக்கட்டையை வச்சுதான் கலசத்தையே வைப்பாங்க. எதுக்குன்னா இந்த கருங்காலி மரம் காந்த சக்தியை அதிகமா ஈர்க்கக்கூடியதுங்கிறதுனால நம்ம முன்னோர்கள் கோயில்ல இந்த கருங்காலி மரத்தை வைச்சாங்க. கருங்காலிலேயே செங்கருங்காலி, அதாவது செங்காலி அப்படிங்கிற மரமும் இருக்குது. ஆனா கருங்காலி தான் ரொம்பவே உறுதியானது. இந்த செங்கருங்காலி கருங்காலியை விட கொஞ்சம் உறுதித்தன்மை குறைவா தான் இருக்கும். இந்த கருங்காலி மரக்கட்டை வச்சுதான் அரசர்கள் ஆயுதம் செய்யும் போது, அதாவது ஈட்டி கோடாரியோட பிடிய இந்த கருங்காலி மரத்தை வச்சுதான் செஞ்சாங்க. குறி சொல்றவங்க கூட இந்த மரக்கட்டையை வச்சுதான் குறி சொல்லவும் செஞ்சாங்க. குழந்தைகளுக்கு கருங்காலி மரத்தை வச்சுதான் மரப்பாச்சி பொம்மையும் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மரப்பாச்சி பொம்மையை தான் குழந்தைகள் கடிச்சா அதோட சாறு அவங்க வயிற்றுக்குள்ள போனா கூட அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த மரத்தை வச்சுதான் கட்டில் நாற்காலி கூட செஞ்சிருக்கிறாங்க. கப்பலையும் கட்டுறதுக்கு இந்த மரத்தை வச்சுதான் செஞ்சாங்க. இந்த மரம் இடி மின்னலை அது தாங்குங்கிறதுனால கப்பலையும் கட்டினாங்க. இந்த மரம் நல்ல சைனிங் கொடுக்குங்கிறதுனால நிறைய பொருட்களும் செய்யவும் செஞ்சாங்க. இந்த மரத்துக்கு பச்சை தங்கம் அப்படிங்கிற பெயரும் வச்சாங்க. இந்த மரம் அழியக்கூடிய மரமும் இருக்கிறதுனால இந்திய வனத்துறை இந்த மரத்தை வெட்டுறதுக்கு அரசு தடையும் செஞ்சிருக்கு. இந்த மரத்தை வெட்டுறதுக்கு லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் வெட்டவும் முடியும். மக்கள் கிட்ட அதிகமா டிமாண்ட் இருக்கிறதுனால இதோட விலையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த கருங்காலி மரம் தென்னிந்தியாவை தான் பூர்வீகமா இருந்தாலும் சில வகை கருங்காலி மரங்கள் ஆப்பிரிக்கா, இந்தோனேசியாலையும் வளரவும் செய்யுது.
இந்த கருங்காலி மரம் மின் கதிர்வீச்சை ஈர்க்கிற சக்தி அதிகமா இருக்கிறதுனால கருங்காலி மரம் இந்தியாவுல மட்டும் இல்லாம ஈஜிப்ட்ல நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பயன்படுத்தவும் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில இருந்து தான் ஏற்றுமதியும் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமா பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த மரத்தை அதிகமா வெட்டவும் பட்டிருக்கு. இப்ப கூட சில கிராமங்கள்ல இந்த கருங்காலி மரத்தால செஞ்ச உலக்கையை வச்சிருப்பாங்க. ஆனா நிறைய பேருக்கு தெரியாது இந்த உலக்கை கருங்காலி மரத்தால செஞ்சதுதான் சொல்லிட்டு. பழைய காலத்துல கருங்காலி மரத்தை வச்சுதான் திண்ணையில தூணும் கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது பாசிட்டிவ் எனர்ஜியை இழுக்குங்கிறதுனால. இந்த கருங்காலி மரத்துல பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அதோட வேர் பிசின் கூட பயன்படுத்தலாம். இந்த மரத்துல துவர்ப்பு சுவை அதிகமா இருக்குங்கிறதுனால இந்த மரம் நீரிழிவு நோய்க்கும் வயிற்று புண்ணை குணப்படுத்துறதுக்கும் இந்த கருங்காலி மரக்கட்டையை பயன்படுத்தவும் செஞ்சிருக்கிறாங்க. ரத்தத்துல உள்ள இரும்பு சத்தை அதிகரிக்கிறதுக்கும், பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதல் குறைக்கிறதுக்கும், முக்கியமா பெண்களோட கர்ப்பப்பை வலுப்படுத்துறதுக்கும், மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கும் இந்த கருங்காலி கட்டையை தண்ணீரை ஊற வச்சு குடிச்சா சரியாயிடும்னு சொல்றாங்க. கருங்காலி மாலையை விட ruthratcha malai தான் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஆனா அந்த கருங்காலி மாலை நம்ம போட்டா சக்சஸ் கிடைக்குமான்னா கருங்காலி மரத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதுவும் நம்ம ஒரு நம்பிக்கையோட அதை போடும்போது நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி சேர்ந்து நம்மளோட தாட்ஸை கண்டிப்பா மாத்தும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். இந்த கருங்காலி மாலையை நம்ம போட்டுக்கிட்டா நம்ம ஒரு விஷயத்த பாசிட்டிவா ஹேண்டில் பண்ண நமக்கே தோணும். நம்மளோட எண்ணம் எதிர்மறையா சிந்திக்காம நேர்மறையா சிந்திக்கவும் தோணும். இப்ப இந்த மரத்துக்கு டிமாண்ட் ரொம்பவே அதிகமா இருக்குங்கிறதுனால டூப்ளிகேட்டும் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி டூப்ளிகேட் கருங்காலி மாலையை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத பார்த்தோம்னா, இந்த கருங்காலி மாலையை தண்ணீர்ல ஊற வச்சா அதுல சாயம் போச்சுன்னா அது உண்மையான கருங்காலி மாலையே இருக்காது, டூப்ளிகேட் கருங்காலி மாலையா இருக்கும். ஒரு பெயிண்ட் அடிச்சு சேல்ஸ் பண்ணும்போது செஞ்சிருப்பாங்க. அதோட நிறம் மாறிடுச்சுனாலே அது கருங்காலி மாலை உண்மையான கருங்காலி மாலையா இருக்காது. உண்மையான கருங்காலி மாலை அதுல தண்ணீர்ல ஊற வைக்கும்போது பழுப்பு நிறமா மாறி இருக்கும். அது அந்த மரத்தோட சாறு இறங்கியிருக்கும். இந்த கருங்காலி மாலையோட ஒரே ஒரு மணியை எடுத்து அதை உடைச்சு பார்த்தோம்னா அதோட நடுப்பகுதி கருப்பு நிறமா இருக்கும். அப்படி இல்லைன்னா அது உண்மையான கருங்காலி மாலையா இருக்காது. இந்த கருங்காலி மரம் அழியக்கூடிய மரங்களை ஒன்றா இருக்கிறதுனாலையும் டிமாண்ட் அதிகமா இருக்கிறதுனாலையும் இந்த மரத்தை அதிகமா விளைவிச்சா நாட்டுக்கும் சந்தோஷம், மக்களுக்கும் சந்தோஷம்.